வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஊட்டி ரோஜா பூங்காவின் கண்காட்சி மேலும் இரண்டு நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். துருக்கி சமூக ஊடகங்களுக்கு இந்தியாவில் தடை விதித்துள்ளது மத்திய அரசு. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் சுயதொழில் தொடங்குவதற்காக அறுபது மகளிர் பயனாளிகளுக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் உதவித்தொகைக்கான காசோலையை அம்மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். ஊட்டியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று அரசு தாவரியல் பூங்காவின் நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை தொடங்கி வைக்க உள்ளார். தமிழகத்தில் பொறியியல் கலந்தாய்விற்கு இதுவரை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை வெளியிடப்பட உள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. இன்று பேச்சுவார்த்தைக்கு வருமாறு ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் உக்ரைன் அதிபருக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், நாமக்கல், கரூர் மற்றும் திருச்சி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் பதினொன்றாம் வகுப்பு முடித்த மாணவர்களின் திறமை தேர்வு மூலம் தேர்வு செய்யப்பட்ட ஆயிரம் பேருக்கு பயிற்சி பட்டறை வகுப்புகள் கோவை மாவட்டம் காருண்யா நிகர்நிலை பல்கலைக்கழக வளாகத்தில் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் செல்போன் கொண்டு செல்ல தடை விதிக்கப்படுவதாக கோவில் நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று அதிகபட்சமாக ஈரோட்டில் நூற்றி ஆறு டிகிரி ஃபேரன்கீட் வெயில் பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கரூர், பரமத்தி, திருச்சியில் தலா நூற்றி ஐந்து டிகிரி ஃபேரன்கீட் பதிவாகியுள்ளது. பனிரெண்டு வீரர் வீராங்கனைகளுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சத்திற்கான காசோலையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னை தியாகராய நகர் நகர்ப்புற சுகாதாரம் மற்றும் நலவாழ்வு மையத்தில் தடுப்பூசி சேவையினை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தொடங்கி வைத்தார். அரசு எம்ஜிஆர் திரைப்படம் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இளங்கலை காட்சிக்கலை பட்டப்படிப்பிற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. சைதாப்பேட்டை முதல் தேனாம்பேட்டை வரை அமைக்கப்பட உள்ள உயர்மட்ட பாலத்திற்கான இரும்பு தூண்கள் நூலகங்களை ஆய்வு செய்தார் அமைச்சர் எ வ வேலு அவர்கள். கொடைக்கானலில் மே பதினாறு முதல் பத்தொன்பதாம் தேதி வரை வான் சாகச நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திட்டத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். உதகை அரசு மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரியில் இந்திரா காந்தி அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கான நாற்பத்தி ஏழு கோடியில் புதிதாக கட்டடங்கள் விரைவில் கட்டுவதற்கான பணி தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபதாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இதுவரை ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு பணி நியமன ஆணையை அமைச்சர் கணேசன் அவர்கள் வழங்கினார். டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நேற்று ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மேற்கு ஆசிய நாடுகளில் நான்கு நாள் சுற்றுப்பயணமாக சவுதி அரேபியாவிற்கு வந்துள்ளார். ஐந்து கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் யானை பாகன்களுக்கான நாற்பத்தி நான்கு வீடுகள் கொண்ட மாவுத் கிராமத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இரண்டாயிரத்தி நாற்பதில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பும் திட்டம் செயல்பாட்டிற்கு வரும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி வழக்கில் குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனையை நீதிமன்றம் வழங்கியுள்ளது என்று திமுக எம்பி கனிமொழி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையின் ஆறாவது நீர்த்தேக்கம் தொடர்பாக சுற்றுச்சூழல் அனுமதி கோரி நீர்வளத்துறை விண்ணப்பம் கோரியுள்ளது. சர்வதேச கப்பல் கட்டுமான நிறுவனமானது தூத்துக்குடியில் பத்தாயிரம் கோடி முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஐயாயிரத்தி நூற்றி எண்பது புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் விரைவில் திறக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவொற்றியூர் தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வீட்டுமனை பட்டாவை வழங்கினார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக சேர்வதற்கு வருகின்ற ஜூன் மாதம் முதல் விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் இரண்டு மாதங்களில் பத்து லட்சம் பேருக்கு பட்டா வழங்கப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த இவ்வாண்டு ஆறாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் ரயில்வே வாரியம் ஒதுக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் ஒற்றுமையும் சமூக நல்லிணக்கத்தையும் குலைக்கும் முயற்சியாக பகல்காம் தாக்குதல் நடந்தது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பிறகு முதன்முறையாக நாட்டு மக்களுடன் உரையாடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய ராணுவ வீரர்களுக்கு சல்யூட் செய்வதாக தெரிவித்துள்ளார். சர்வதேச செவிலியர் தினம் கொண்டாட்டத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் டீசல் குழாய் உடைப்பால் இருநூத்தி பத்து மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள சட்டக் கல்லூரிகளில் ஐந்தாண்டு சட்டப்படிப்பிற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக இணைப்பு பொறியியல் கல்லூரிகளில் அரியர் பாடத் தேர்வுகளை எழுத சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரத்தில் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு கோடியில் அறிஞர் அண்ணா புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ஜாக்டோ ஜியோ வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்ற ஆசிரியர்கள் மீது பதிந்த அனைத்து வழக்குகளும் ரத்து செய்யப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது.
பாலக்காடு கொண்டேட்டி பகுதியில் உரிய ஆவணங்கள் ஏதுமின்றி காரில் கடத்தி சென்ற ஒரு கோடியே தொண்ணூற்றி ஒரு லட்சம் ரூபாயான ஹவாலா பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். பாகிஸ்தான் தாக்குதலில் உயிரிழந்த ராணுவ வீரர் முரளி நாயக் அவர்களின் குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியுதவியும் ஐந்து ஏக்கர் நிலமும் வழங்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சியை பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் புதிய துணைவேந்தரை தேர்வு செய்ய அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூன் பத்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் சுவாமி கோவிலில் வைகாசி பிரமோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் வருகின்ற பதினேழாம் தேதி தேர் திருவிழா நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் முக்கிய கோவில்களில் நூலகம் அமைக்க அடிக்கல் நாட்டப்படுவதோடு இந்த ஆண்டிற்குள் இருநூறு கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். மினி பேருந்து சேவையை மேம்படுத்தும் நோக்கில் முதற்கட்டமாக ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு மினி பேருந்து சேவையை தொடங்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அறிவித்துள்ளார். தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டில் மூன்று ஐந்து எட்டாம் வகுப்பு மாணவர்களின் கல்வித்தரம் நன்றாக உள்ளது என்று மாநில திட்டக்குழு மற்றும் பள்ளிக் கல்வித்துறை இணைந்து மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதன்முறையாக ஹஜ் பயணம் செல்லும் ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பயனாளிகளுக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ஹஜ் மானியத் தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னை விமான நிலையம் கிளாம்பாக்கம் இடையே மெட்ரோ ரயில் நீட்டிப்பிற்கு தற்போதைய சந்தை மதிப்பை மறு ஆய்வு செய்து சமர்ப்பிக்க ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளதாக மெட்ரோ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.